அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜியோ பொலிட்டிக்கல் நியூஸ்ல மிகப்பெரிய விஷயம் வெளிவந்திருக்கு நண்பர்களே. பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பதவியேற்ற முதல் நாளுக்குள்ளாக ரெண்டு மிகப்பெரிய சிக்சர்களை அடிச்சிருக்கிறாரு. ரெண்டுமே உலக அளவுல பெரும் ஜியோ பொலிட்டிக்கல் ராஜதந்திர அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சாதாரணமாக பிரதமர் அடிக்கிற ஒரு அடி கூட உலக அரங்கில் பெரும் சிக்சர்களாக மாறி இருக்கிற இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இரண்டாவது ஸ்டின்ட், அதாவது இரண்டாவது காலகட்டம் இருக்குது இல்லையா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல திரு மோடி அவர்கள் போட்ட கணக்கு நமக்கு முழுமையாக சரியாக வராதது மூன்றே மூன்று விஷயங்கள்ல தான். ஒன்று சீனா, இரண்டாவது கனடா, மூன்றாவது மாலத்தீவு. இந்த மூன்றும் தான் கடந்த ஐந்து ஆண்டுகளுடைய வெளியுறவுத்துறை ஜியோ பொலிட்டிக்கல் சர்க்கிள்களாக, உரசல்களாக கருதப்பட்டது. இதுல முதலாவதாக சீனாவை பற்றி நமக்கு தெரியும். சீனா நம்மளுடைய தவறு எதுவுமே இல்லாமல் கூட சீனா வந்து இந்த கோவிடை பயன்படுத்தி இந்தியாவுடைய சில இடங்களை ஆக்கிரமிச்சிடலாம் அப்படின்னு திட்டமிட்டு காய் நகர்த்துச்சு. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த அரசாங்கம் பயங்கர உஷாராக செயல்பட்டு, அதுவும் மின்னல் வேகத்தில் செயல்பட்டு அவங்கள தடுத்து நிறுத்தினதோடு இல்லாம அவங்களுக்கு மாபெரும் அடியும் கல்வான் வேலியில நடந்தது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நண்பர்களே. அதுல சரியான அடி சீனாவுக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சீனா வேறொரு நாட்டோடு மோதல்ல தன்னுடைய ஆட்களை இழந்தது இதுதான் முதல் முறை அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு, அதுவும் இந்திய போர் வீரர்கள் இருபது பேர் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன அதே சமயத்துல சீனர்கள் அறுபத்தி மூணு பேர் இறந்திருக்க கூடும் அப்படிங்கிற செய்தி வெளியானது. இது சீனாவுக்கு மிகப்பெரிய சர்க்கிளாக, மிகப்பெரிய அடியாக வந்தது அப்படின்னு சொல்லணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாரத பிரதமர் சீனாவோடு ஒரு நல்ல நட்புறவை நம்ம பேண வேணும் அப்படின்னு சொல்லி தான் மகாபலிபுரத்துக்கு அழைச்சிருந்தாரு. ஆனா நன்றி கெட்ட சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோ தன்னுடைய ஆதிக்க போக்கை கைவிடுவதாக இல்லை. அதற்கு சரியான அடி கொடுத்தாரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதற்கு அடுத்ததாக கனடாவும் மாலத்தீவும் தான் நாம போட்ட கால்குலேஷன்ல கொஞ்சம் தவறாக போனது நண்பர்களே. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சைடுல இருந்து எந்த தவறும் கிடையாது. மாலத்தீவுல இந்தியா அவுட் அப்படின்னு ஒரு கேம்பெயினை நடத்தி அங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தாரு இப்பொழுது அங்க அதிபராக இருக்கிற முகமது மைசூ.
அவர் ஜெயிச்சதுல இருந்தே சீனாவுடைய தீவிர ஆதரவாளரான இந்த மொய்சு ஜெயிச்சதுல இருந்தே இந்தியாவுக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிச்சாரு. அதற்கு இந்தியாவும் பெருந்தன்மையோடு ஒரு பிக் பிரதர்லி ஆட்டிடியூடோட, ஒரு மூத்த சகோதரனுடைய நல்லெண்ணம் பெருந்தன்மையோடு பல விஷயங்களை மாலத்தீவுக்கு விட்டு கொடுத்தும் சென்றது. அதையெல்லாம் நாம கடந்த ஒன்னரை ஆண்டுகளாக பார்த்து கொண்டுதான் வந்தோம். இருந்தாலும் கூட லொல்லு பிடிச்ச முகமது மொய்சு இறங்கி வருவதாக இல்லை. அதே சமயத்துல இந்தியாவும் ஒரு ஸ்டர்னான நிலைப்பாடு தான் கொண்டிருந்தது. அதாவது ஒரு உறுதியான நிலைத்தன்மையை தான் கொண்டிருந்தாங்க. நாம ஒன்றும் மாலத்தீவிட்ட இறங்கி போய் வலிஞ்சுக்கிட்டுலாம் இருக்கல. உதவி கேட்கறியா, நான் செய்யறேன், ஆனாலும் கூட பழைய அன்பு பாசம்லாம் இருக்காதுடா தம்பி அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடோட தான் இருந்தோம். இந்த ஒன்னரை ஆண்டு காலத்துல சீனாவோ பலவிதமான சலுகைகளை பலவிதமான உதவிகளை நான் மாலத்தீவுக்கு செய்கிறேன் அப்படின்னு ஓடோடி வந்தாலுமே கூட மாலத்தீவு தன்னுடைய கடனை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சீனா தன்னுடைய புத்தி காமிச்சிருச்சு, மலையேறிக்கிச்சு. இது மட்டும் இல்லாம மாலத்தீவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அடி வாங்குச்சு. அதுலேயும் குறிப்பாக மாலத்தீவுக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் செல்வதை அறவே குறைத்து கொண்டாங்க. அறுபது சதவீதம் அங்க இந்தியாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் செல்வது அறுபது சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தியும் வெளியானது. இது மாலத்தீவுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுல பாதிச்சது. அது காரணம் என்னன்னா மாலத்தீவுடைய பொருளாதாரத்தின் மிகப்பெரிய அங்கமே, மிகப்பெரிய வருமானமே மாலத்தீவுக்கு தன்னுடைய சுற்றுலாத்துறையின் மூலமா தான். அங்க அடிச்ச உடனே மாலத்தீவு கொஞ்சம் ஆடித்தான் போயிருச்சு. இந்தியாவிடம் முறையிட்டு பார்த்தாங்க, மாலத்தீவுக்கு மக்களை அனுப்ப சொல்லி சுற்றுலாத்துறையினரை அனுப்புறதுக்கு என்கரேஜ் பண்ண சொல்லிச்சு. இந்தியாவில் ரோட் ஷோ நடத்துறேனாங்க, இந்திய மக்களிடம் மன்றாடினார்கள் நேரடியாக, இனிமேல் நாங்கள் இப்படி தவறு செய்ய மாட்டோம் அப்படின்னு மாலத்தீவுடைய அமைச்சர்களை சொன்னாங்க. ஆனாலும் கூட இந்தியர்கள் மனம் இறங்குவதாக இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வென்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறாரு அப்படிங்கிற நிலை ஏற்பட்டிருக்குது இந்தியாவில். அந்த பதவியேற்பு விழாவுக்கு இந்தியாவுடைய அண்டை நாடுகள் அனைத்துக்கும், ஏழு அண்டை நாடுகளுக்கு இலங்கை, பங்களாதேஷ், நேபாள், பூட்டான், மாலத்தீவு, மொரீஷியஸ் உள்ளிட்ட ஏழு நாடுகளுக்கு இந்தியா அழைப்பு விடுத்திருந்தது. மற்ற நாடுகள் எல்லாருமே நம்மோடு நட்போடு பழகிறவங்க தான். இலங்கையும் கூட இப்பொழுது மனம் மாறி நம்மோடு நல்ல விதத்துல ஒரு உறவை பேணி காத்து தான் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மாலத்தீவு அதிபருக்கு நம்ம விடுத்த அழைப்புக்கு அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற விவாதம் பலமாக ஓடுச்சு. இந்தியாவிலிருந்து அழைப்பு வந்த உடனேயே மாலத்தீவுடைய அதிபர் முகமது மொய்சு உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டாரு. அவர் நேரடியாகவும் கிளம்பி இந்தியா வந்தாரு. இந்தியா வந்து நம்முடைய பிரதமருடைய ஸ்வேரிங் இன் செரிமனியில பதவியேற்பு விழால அவர் கலந்து கொள்ள செய்தாரு. அவருக்கு முழு மரியாதை வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர் ஜெயிச்சு அதிபரான பிறகு இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதல் முறையாக அவர் இந்தியா வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதை நம்ம குறிப்பிட வேணும். அவருக்கு முழு மரியாதையை வழங்குச்சு இந்தியா. கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து இந்தியா வந்து முழு ரெட் கார்பெட் welcome தான் கொடுத்துச்சு முகமது மொய்சுவுக்கு அப்படிங்கிற பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அவர் தனிப்பட்ட முறையில நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் அதற்கு பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களையும் சந்திச்சு வெகு நேரம் பேசியிருக்கிறாரு. இதை வந்து ஆங்கில பத்திரிகைகள், உலக ராஜதந்திர வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, Maldives is looking to reset its relationship with India அப்படின்னு சொல்றாங்க. மாலத்தீவு தான் செய்த தவறுகளை மறந்துவிட்டு இந்தியாவோடு மீண்டும் பழையபடி ஒரு நல்ல உறவை மேம்படுத்த விரும்புவதாக இதை நாம் புரிந்து கொள்ள வேணும். இதுவே பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பூலோக அரசியல்ல இந்த மாலத்தீவு அமைந்திருக்கிற இடம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப குரூஷியலான மிக முக்கியமான இடம். அதற்குள்ள China நுழைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்தியா குறியாக இருக்குது. முகமது மொய்சு அதை கெடுத்து விடுவாரோ அப்படின்னு நம்ம அச்சப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரியான சமயத்தில் முகமது மொய்சுவே மாலத்தீவு அதிபரே நேரில் வந்து இந்திய பிரதமரோடும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோடும் பேச்சுவார்த்தை நடத்தி இனிவரும் காலங்களில் இரண்டு நாடுகளும் ஒரு சுமூகமான உறவை மேற்கொள்ள வேணும் அப்படிங்கிறதை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கும் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி அப்படின்னும், பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய திரு மோடி அவர்கள் அடித்த மிகப்பெரிய சிக்ஸர் இது அப்படின்னும் சொல்றாங்க ராஜதந்திர வல்லுநர்கள். இதற்கு அடுத்தபடியாக எப்பொழுதுமே நையி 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 நையின்னு இருக்கிற அந்த நச்சு பிராணி கனடாவை பற்றிய செய்தி தான் நண்பர்களே. பாரத பிரதமர் தேர்தலில் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வாழ்த்து செய்தி ஒன்று சொன்னாரு. அதுவும் அவர் நேரடியாக சொல்லல, அவருடைய ஆபீஸ்ல இருந்து ஒரு செய்தி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதை நம்ம ஏற்கனவே சென்ற வீடியோல பார்த்தோம். நம்முடைய பிரதமருக்கு வாழ்த்து சொன்ன ஜஸ்டின் ட்ரூடோ அதே சமயத்துல இரண்டு நாடுகளும் நம்முடைய உறவுகளை மனிதாபிமானம், டைவர்சிட்டி, அதாவது மல்டி கல்ச்சுரல் டைவர்சிட்டி மற்றும் லா அண்ட் ஆர்டர், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நம்முடைய உறவுகளை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உள்குத்தோட ஒரு செய்தி ஒண்ண, வாழ்த்து செய்தி ஒண்ண வெளியிட்டிருந்தாரு. இந்த அல்லையில குத்துறது, போற போக்கில் குத்துறது, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது, இதெல்லாம் நமக்கு தெரியாத நண்பர்களே. இந்த செய்தி வெளிவந்த உடனேயே பாரத பிரதமர் அப்படி மின்னல் வேகத்துல ஒரு அடி விட்டாரு பாருங்க, அடுத்த சிக்ஸரு. அதுதான் இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு வருது.
மற்ற நாட்டு தலைவர்கள் பலரும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட உலகின் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் கழித்து பாரத பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு பிரதமர் அவர்கள் நன்றி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த லொல்லு பிடிச்ச ஜஸ்டின் ட்ரூடோக்கோ உடனடியாக ஒரு சாத்து சாத்தினார் பாருங்க நம்ம பிரதமர். கனடா நாட்டுடைய உள்கொத்து வாழ்த்து செய்திக்கு பதில் சொல்ல நம்முடைய பிரதமர் முதல்ல நன்றி தெரிவிச்சுட்டு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறாரு, இரு நாடுகளும் பரஸ்பரம் நம்பிக்கையோடும் மரியாதையோடும் தான் நம்முடைய உறவுகளை நாம் மேம்படுத்த முடியும், அதை நாம் முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது நீ அடக்கி வாசிக்கலைன்னா அவ்வளவு தாண்டி அப்படிங்கிறத ரொம்ப ரா நாசூக்காக ராஜதந்திர வார்த்தைகள்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் அடுத்த சில மாதங்கள்ல எலெக்ஷன் வருது நண்பர்களே. இந்த முறை நம்மால மண்ணை கவ்வாரு அப்படின்னு அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பதவியில் இருக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் தான் அடங்க மாட்டேன் அப்படின்னு இந்தியாவை தவறாகவே சித்தரித்து கொண்டு இந்தியர்களை தவறாகவே பேசிக் கொண்டிருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாசூக்கான முறையில ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர அடியை கொடுத்திருக்கிறாரு. ஒழுங்க மரியாதையா எங்களை மதிச்சிங்கன்னா நாங்க வந்து உங்களோட நல்ல உறவு வச்சுக்குவோம், இல்லையா நீ வேலையை பார்த்துட்டு போடி சாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக நம்முடைய பிரதமர் அடுத்த சிக்ஸரை அடிச்சிருக்கிறாரு. பதவியேற்ற மறுநாளே தொடர்ந்து இரண்டு சிக்ஸர்களை அடிச்சு மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றியை பெற்றிருக்கிறாரு திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.